சென்னை மேயர் வீட்டை முற்றுகையிட்ட மக்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தொடர்ச்சியாக சென்னையில் பெருவெள்ளம் காணப்பட்ட நிகழ்வில் எந்த ஒரு இடத்துலையும் சரியான ஒரு முன்னெடுப்பு எடுக்காமல் இப்போ மக்கள் வாழ்வதற்கான வாழ்வாதாரங்களே எதுவுமே இல்லாமல் யாராவது ஏதாவது கொடுப்பாங்களான்னு காத்துட்ருக்க மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குங்க. அந்த வகையில் திருவிக நகர் தொகுதிக்குட்பட்ட கிருஷ்ணதாஸ் சாலையில் மேயர் பிரியாராஜன் அவர்கள் குடும்பத்துடன் வசித்து வருகிறாருங்கிற விடயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் 71வது வார்டு கிருஷ்ணதாஸ் சாலையில் மங்கள்புரம், திருவள்ளூர் தெரு, ஏகாந்திபுரம், அப்புறம் அம்பேத்கர் தெரு, பனைமரத்தொட்டி தெரு உள்ளிட்ட பகுதியை சேர்ந்த மொத்த பொதுமக்களுமே சேர்ந்து பார்த்திங்கன்னா மேயர் அவர்களுடைய வீட்டையே முற்றுகையிட்டிருக்காங்க. இதனால் அங்கே மிகப்பெரிய ஒரு பரபரப்பே நிலவிருக்கு. தொடர்ந்து 3 நாட்களுக்கு மேலாக மின்சாரமும் அப்புறம் குடிநீரும் அப்புறம் கழிவுநீர் செல்ல வழிவகைன்ட்டு எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் அங்கே பேய்ந்த அந்த மழைநீரை கூட அகற்ற முடியாமல் இருக்குது. நாங்கள் எத்தனை முறை தான் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறது, நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்களே அப்படின்னு நேரடியாக மேயர் வீடையே முற்றுகையிட்டு மக்கள் எல்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. தொடர்ந்து பேசிய மேயர் அவர்கள் சம்மந்தப்பட்ட அத்தனை அதிகாரிகள்கிட்டையும் நான் பேசிட்டு தாங்க இருக்கேன். அதை சரி செய்கிறதுக்காக 100% முயற்சியை நாங்கள் மேற்கொண்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் போராட்டத்தில் ஈடுபடுறதை இருந்து கலைந்து போங்க. நாங்கள் நிச்சயமாக இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு நாங்கள் மின்சாரத்தை தருகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்க அத்தனை தொகுதி மக்களுக்கும் நான் பால் விநியோகம் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் நான் பண்ணி கொடுக்குறேன்ட்டு அவங்க ஒரு உறுதி அளித்த பிறகு அங்கேருந்த மக்கள்லாம் கிளம்பியிருக்காங்க. இருந்தாலும் கூட மக்கள் இந்த அளவுக்கு அவர்களுடைய அடிப்படை வசதியை கேட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்படுவது அப்படிங்கிறது மிக மோசமான விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. பலரும் பாதிக்கப்பட்டதன் காரணமாக அதனின் விளைவாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. மேயர் பிரியா அவர்கள் வீட்டையே முற்றுகையிட்டு இப்படி மக்கள் கேட்டிருக்க இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.